திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இகல வருதிரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெற வரும் இடர் உறும் இருவினை அது தீர இசையும் உணதிரு பதமல தனை மன மிசைய நினை கிளி இதமுற உணதருள் இவர உரிகிளி அயர்கிளி தொழுகிளி உமைப்பாகர் மகிழும் மகவென அரைக்கிளி நிறைக்கிளி மடமை குறை கிளி மதி உணர்வரி கிளி வசன மரபுரு மவுனமுடுரை கிளி மடமாதர் மயமதடரிட இடர் உருமடியனும் இனிமை தரும் உனதடியவர் உடனுற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவதொரு நாளே. சிகர தனகிரி குரமகள் இனிதுர சிலத நலமுரு சில பல வசனமோ திரைய அரை பயில் ஆறுமுக நிறை தரு மறு நீத கிரண புரண விதரண விசிரவண.